Tamil வணக்கம். இரண்டாவது உலக மகா யுத்தத்தை தலைமை தாங்கி நடத்திய ஹிட்லரினுடைய டிஎன்ஏ மரபணுவினுடைய சிறப்பம்சங்கள் என்ன? தாம் முற்றிலும் எதிர்பார்க்காத மற்றவர்களிடமிருந்து வேறுபட்ட ஒன்றாக அது இருப்பதாகவும் முப்பத்தி ஆறாயிரம் டேனிஷ் மக்களுடன் இணைத்து நோக்கப்பட்ட பொழுது ஹிட்லர் தனியொருவராக வேறுபட்டு நிற்கின்றார் என்றும் மரபணு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஹிட்லர் என்கின்ற நபருக்கு பலவேறு உளவியல் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய நோய்கள் இருந்திருக்குமா? இதுவும் அந்த ஆய்வில் இடம்பெற்றது. ஹிட்லரின் உடலில் இருந்த குறைபாடு என்ன? அந்த குறைபாடு அவருக்கு ஒரு உளவியல் சிக்கலை ஏற்படுத்தி இருக்குமா? இப்படி ஒரு போரை ஈவிரக்கமில்லாமல் அவர் நடத்துவதற்கு காரணம் என்ன என்பது குறித்த ஆய்வாக சேனல் நான்கு தொலைக்காட்சியில் வெளியாகிய இந்த ஆவண படத்திற்கு மரபியல் அணு நிபுணராக பணியாற்றிய டென்மார்க்கினுடைய பல்கலைக்கழக பேராசிரியர் எழுதிய கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. அதனுடைய உள்ளடக்கம் இதற்குள் இடம்பெறுகின்றது. ஜெர்மனிய சர்வாதிகாரி காலம் சென்ற ஹிட்லர் எதற்காக இத்தகைய ஒரு கொடிய போரை நடத்தினார்? அவருடைய மனம் உடல் எப்படி இருந்திருக்க வேண்டும் என்று ஹிட்லரினுடைய டிஎன்ஏ ஆய்வு தொடர்பான சிறப்பு ஆவணப்படம் ஒன்றை சேனல் போர் தொலைக்காட்சி தயாரித்திருக்கின்றது. இவருடைய டிஎன்ஏ மரபணு முப்பத்தி ஏழாயிரம் டேனிஸ்காரர்களுடன் ஒப்பீடு செய்யப்பட்டது. இந்த முப்பத்தி ஏழாயிரம் பேரும் சாதாரணமானவர்கள் அல்ல. மிக ஆபத்தான உளச்சிக்கல் ஏற்படுத்தக்கூடிய நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய மரபணுக்களாகும். இவர்களுடன் ஹிட்லரை ஒப்பிட்ட பொழுது அவர் இவர்களிலிருந்து மேலான வேறுபட்ட ஒருவராக இருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஹிட்லரினுடைய மரபணுவை பரிசோதித்து ஆய்வறிக்கையை வெளியிடுவதற்கு எல்லோருக்கும் அனுமதி கிடையாது. ஆனால் டென்மார்க்கினுடைய ஓகூஸ் பல்கலைக்கழகத்தினுடைய உளவியல் மரபணு பேராசிரியர் டிட்டா டிமன்டிசிற்கு இந்த சலுகை கிடைத்திருக்கின்றது. இதற்கு காரணம் சனல் நான்கு தொலைக்காட்சி இந்த ஆய்வறிக்கையை மேற்கொள்ள இருந்த நேரம் இவருடன் தொடர்பு கொண்டிருக்கின்றது. இவர் சர்வதேச அளவிலான உளவியல் மரபணு தொடர்பான ஆய்வியல் நிபுணராக இருப்பதனால் இந்த அரிய வாய்ப்பு கிடைத்தது. ஹிட்லரினுடைய டிஎன்ஏயை அவர் பரிசோதிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த கட்டுரையை தரக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த ஆய்வை மேற்கொண்ட பொழுது தான் ஹிட்லர் மற்றவர்களிடமிருந்து இந்த அளவு தூரம் வித்தியாசப்படுவார் என்று கருதவில்லை என்றும், ஆனால் ஆய்வின் முடிவில் அந்த வேறுபாட்டை அவதானிக்கக்கூடியதாக இருந்ததாகவும் அவர் தெரிவிக்கின்றார். ஹிட்லர் இறந்து எண்பது வருடங்கள் ஆகிவிட்ட நிலையில் அவருக்கு இருந்த மற்ற நோய்கள் பற்றி தான் பேசவில்லை என்றும், ஹிட்லர் என்ற மனிதனுடைய உளவியல் எதற்காக இவ்வாறு செயற்பட்டது என்பதை நோக்கிய ஆய்வாகவே அது அமைந்ததாகவும் அவர் குறிப்பிடுகின்றார்.
ஹிட்லரினுடைய இறுதி முடிவு எப்படி ஆனது, அவர் எங்கே, அவருக்கு நடந்தது என்ன என்கின்ற குழப்பங்கள் நிலவுகின்ற நிலையில் ஹிட்லர் கடைசியாக தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்த பொழுது அவர் இருந்ததாக கூறப்படுகின்ற சோபாவில் தெறித்திருந்த இரத்தம் சேகரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அதை ஆய்வு செய்ததன் மூலமாக இந்த டிஎன்ஏ மரபணு பரிசோதனையும் நடத்தப்பட்டிருக்கின்றது. சேனல் நான்கு தொலைக்காட்சியினுடைய Hitler's D N A blueprint of a dictator என்கின்ற தலைப்பில் இந்த ஆவணப்படம் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. உலகின் முன்னணி மனநல மரபியல் ஆராய்ச்சியாளர் டிட்டா டிமன்ஸிடம் இது பற்றி கேட்ட பொழுது, அறிவியல் ரீதியாக உறுதியான முறையில் இந்த ஆய்வு நடைபெற வேண்டும், அவ்வாறு நடைபெற்றால் தான் இதற்கு சம்மதிக்கின்றேன், இல்லாமல் எழுமாற்று ரீதியான ஓர் ஆய்வும் முன்னரே எடுக்கப்பட்ட ஒரு முடிவையும் வைத்துக்கொண்டு ஹிட்லரை அந்த கூட்டில் அடைத்துவிட முடியாது, அவர் வேறு ஒருவராக இருக்க வேண்டும் என்ற கருத்தை குறிப்பிட்டதாக சுட்டிக்காட்டுகின்றார். இந்த பெண்மணியினுடைய ஆய்வு பிரிவானது குழந்தைகளினுடைய மனநிலை குறைபாடுகளை அபாயகரமான மரபணுக்கள் உருவாக்குகின்றன. இந்த உயிரியல் செயன்முறை காரணிகளை ஆய்வு செய்வது இவருடைய தொழிலாகும். அந்த வகையில் மனநல குறைபாடு மரபணுக்கள் கொண்ட முப்பத்தி ஏழாயிரம் டேனிஸ்காரருடைய மரபணுக்களினுடைய அட்டவணைகளை ஹிட்லரினுடைய மரபணுவுடன் ஒப்பீடு செய்து சீர்தூக்கினார் என்றும், ஏ டி ஹெச் டி என்கின்ற நோய், ஸ்கிசோப்ட்ரோனியா, பைபோலார் போன்ற பல விதமான மனநல குறைபாடுகள் கொண்ட அபாயம் மிக்க மரபணுக்களை கொண்ட முப்பத்தி ஏழாயிரம் பேர் இந்த ஆய்வுக்குள் வந்திருக்கின்றார்கள். இவை அனைத்தையும் உள்ளடக்கிய ஆய்வு ஒப்பீடானது பாலிஜெனிஸ்கோர் என்கின்ற ஒரு தொகுப்பு ஆய்வாக இருக்கின்றது. இது ஓர் அளவீடு என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. அந்த அளவீடின் அடிப்படையில் இவ்வளவு உயர்வான எண்ணிக்கை அவரிடம் இருக்கும் என்று தான் கருதவில்லை என்றும், இந்த அளவீட்டின் அடிப்படையில் ஹிட்லரினுடைய பாலிஜெனிக் ஸ்கோர் முப்பத்தி ஏழாயிரம் டேனிஸ்காரர்களில் தொன்னூற்றி ஒன்பது வீதமானவர்களுக்கு அப்படி கிடையவே கிடையாது, ஒரே ஒரு வீதமானவர்களிடம் இருக்கின்றது, அதுவும் ஹிட்லர் அளவிற்கு இல்லை. ஆனால் இந்த மூன்று விதமான நோய் குறியீடுகளும் ஹிட்லரிடம் உயர்ந்து காணப்பட்டதாக அவர் கூறுகின்றார். ஆனால் ஹிட்லரினுடைய செயற்பாடுகளுக்கும் இந்த மூன்று மனோநிலைக்கும் தொடர்பிருக்கின்றது என்று கூற முடியாது என்றும், இத்தகைய சுகயினங்கள் ஒருவருடைய மனோநிலை செயற்பாட்டில் ஐந்து வீதத்திற்கு மேல் தாக்கத்தை ஏற்படுத்தாது என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இந்த விதமான உயர் புள்ளியானது மனோநிலை கோளாறுகளை உருவாக்குவதில் சிறிய பாத்திரம் மட்டுமே வகிக்கும் என்றும் அவர் கூறுகின்றார். ஆனால் இது ஒருவரின் செயல் குண நலன்களை தீர்மானிப்பது இல்லை என்றும், இருபத்தி ஒன்பதாம் திகதி ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஹிட்லர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்த பொழுது அவருடைய தற்கொலையையும் அரசியல் வரலாறையும் இவைகள் தீர்மானித்திருக்காது என்றும், ஹிட்லரினுடைய மனோநிலையை ஒப்பிடுகின்ற பொழுது அவர் முற்றிலும் சிறப்பான, மற்றவர்களிடமிருந்து வேறுபட்ட பலவேறு கோணங்களில் உருவாக்கக்கூடிய ஒருவராக இருந்திருக்கின்றார். அவருடைய மரபணுவை உருவாக்கியதில் இந்த நோய்கள் அல்ல, மரபணு, சூழல், வரலாற்று நிலை காரணிகள் இணைந்துதான் அப்படி ஒரு மனிதனை உருவாக்கி இருக்கின்றது. இந்த அதீதமான உணர்விற்குள் அவரை கொண்டு வந்தது சூழ்நிலைதான் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை வேறொரு குழுவும் ஹிட்லரினுடைய மரபணு ஆராய்ச்சியை மேற்கொண்டிருக்கின்றது. ஹிட்லருக்கு விந்தணுவை உருவாக்குகின்ற டெஸ்கின் என்று கூறப்படுகின்ற இரண்டு விதைகளில் ஒரு விதை இல்லை என்று கூறுகின்றார்கள். இந்த ஆவணப்படத்திலும் இந்த உண்மையானது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுதான் தெரிய வந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. மேலும் இந்த ஆவணப்படத்தில் ஹிட்லரினுடைய பிஆர்ஓ கே என்கின்ற ஜீனில் ஒரு மாற்றம் இருக்கின்றது என்றும் அது மற்றவரிடம் இல்லாத மாற்றம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தகைய மாற்றமானது ஹிட்லரை கால்மேன் சின்ட்ரோசம் என்கின்ற ஒரு நோய் நிலைக்கு ஆளாக்கி இருக்கலாம் என்றும் கூறுகின்றார். இது சில சமயம் இரு டெஸ்டிங், அதாவது இரு விதைகளிலும் செயற்பாடு அற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கலாம் என்று அவர் கூறுகின்றார். இதை டிட்டா டிமொண்டிஸும் உறுதி செய்கின்றார். எனவே இத்தகைய நிலைகள் ஹிட்லருக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா என்றால் அதை உறுதி செய்ய முடியவில்லை என்கின்றார். இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் பிரிட்டன் படைகள் ஹிட்லரினுடைய இந்த குறைபாடை அடிப்படையாக வைத்து ஒரு பாடலையும் பாடி அவரை கோபமூட்டி இருந்தது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான ஒரு நிலை ஹிட்லருக்கு இருக்கின்றதா என்பதை இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த வேளை சிறைச்சாலை குறிப்பேடு ஒன்றில் இந்த தகவல் இருந்ததை சேகரித்திருக்கின்றார்கள். Hitler has only got one ball என்கின்ற அந்த பாடலையும் பிரிட்டன் படைகள் பாடியிருக்கின்றன. ஹிட்லருக்கு விந்தணுப்பை ஒன்று மட்டுமே இருந்திருக்கின்றது. இந்த ஆதாரம் ஹிட்லர் இருந்த லான்பர்க் சிறைச்சாலையில் இருந்த ஆவண களஞ்சியத்தில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஹிட்லர் என்கின்ற பாத்திரத்தை எது உருவாக்கியது என்பதற்கு இந்த நோய்களும் மரபணுக்களும் ஓரளவு காரணமாக இருந்தாலும் ஹிட்லர் என்பவர் மற்றவர்களிலிருந்து வேறுபட்ட ஒருவராகவும் பலவிதமான சூழ்நிலைகளுக்கு தன்னை உடனடியாக மாற்றி அதற்கேற்ப உருவெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒருவராகவும் இருந்திருக்கின்றார் என்பது இவர்களுடைய தொகுப்புரையாக இருக்கின்றது. ஹிட்லரை ஆணும் பெண்ணும் இல்லாத ஒருவர் என்று சில ஊடகங்கள் முன்னரே எழுதி வந்ததும் குறிப்பிடத்தக்கது. எனவே ஹிட்லர் என்பவரை உருவாக்கியது யார் என்றால் ஹிட்லர் என்கின்ற மோசமான ஒருவர் உருவாவதற்கு அதைவிட மோசமான ஒருவர் இருந்திருக்க வேண்டும் என்பது இதனுடைய விளக்கமாகவும் இருக்கின்றது. இன்று ஐரோப்பாவில் ஹிட்லர் இருந்திருந்தால் எப்படி இருக்கும் என்கின்ற பார்வைகள் அதிகமாக அதிகரித்து வருகின்றது. ஹிட்லரை கூட நல்லவராக்கக்கூடிய வகையில் இன்றைய சர்வதேச தலைவர்களினுடைய செயற்பாடுகள் இருப்பதனால் ஹிட்லரினுடைய கதைகள் மீண்டெழுந்து வருகின்றன. அதில் ஓர் அங்கமாக இந்த செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் ஹிட்லர் ஏன் அப்படி நடந்தார் என்பதற்கு இந்த மரபணுக்களின் ஊடாக இந்த நிபுணர்களினால் ஒரு சரியான காரணத்தை முன்வைக்க முடியவில்லை என்பது மட்டும் உண்மையாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.